சிம்புவோட அந்த ஆரம்ப வாழ்க்கையில் பல காதல்களை வந்து அவர் வந்து தோற்றன்றதோட ஏமாற்றப்பட்டவர், அதுதான் கரெக்டாக இருக்கும். காதல் வெற்றி பெற்றால் அவன் சாணி, தோல்வி அடைந்தால் அவன் ஞானி. ஸோ அந்த வகையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஞானியாக தான் இருக்கிறாரு சிம்புன்றது. பெற்றோர்களுள்ள அந்த ஏக்கம் வந்து அந்த சபையில் வந்து அந்த பெண் சொல்லும் போது பஸ்ட் ஆகிட்டார். யார்? TR. சிம்புவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் தள்ளி விடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, தள்ளி விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர் எழுந்துக்கிறாரு, திருப்பி தள்ளி விடுறாங்க, மறுபடியும் எழுந்துக்கிறாரு. எப்படி தூக்கி விடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இங்கே சிம்பு ஒரு பக்குவப்பட்ட மனிதனாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்னென்னா அவர் பெற்ற தோல்வி தான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் cinema விமர்சகர் திருமிகு cheguvera jai sankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் சாந்தினி பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் வந்து டான்சிங் கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. அந்த கண்டஸ்டன்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, TR T ராஜேந்தர் அவர்கள் முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சிம்பு மாதிரியான பையன் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை கேட்டு டி ராஜேந்திரன் அவர்கள் ரொம்ப எமோஷன் ஆயிட்டாரு. அதாவது என் பையனுக்கு நினச்சதான் நான் வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம், ஆனால் நான் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன், அவனுக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்குதோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு தருணத்தை நம்மளால் அந்த தொலைக்காட்சியில் பார்க்க முடிஞ்சுது. எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
இல்லை, இது உண்மைதான் சார். அவர் வந்து நீண்ட காலமாக வந்து எல்லா பெற்றோருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும், தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுமேன்ற அந்த ஆசை இருக்க தான் செய்யும். சிம்புவோட அந்த ஆரம்ப வாழ்க்கையில் பல காதல்களை வந்து அவர் வந்து தோல்வியுற்று, சிம்புவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவர் யாரோட அதை இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை. அவங்களாம் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு வாழ்க்கையில் இருக்கிறாங்க, அது எந்த நடிகையாக இருந்தாலும். ஆனால் வந்து சிம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து காதலில் தோற்றவர்ன்றதோட ஏமாற்றப்பட்டவர், அதுதான் கரெக்டாக இருக்கும். காதலில் தோற்றவர் கிடையாது, ஏமாற்றப்பட்டவர் அப்படி வேணால் நம்ம சொல்ல முடியும். சொல்லுவாங்கள்ல, வழக்கமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்கள்ல, காதலில் நான் சொல்கிறேன், மற்ற மற்றவங்க சொல்ல தெரியல, காதலில் வெற்றி பெற்றால் அவன் சாணி, தோல்வி அடைந்தால் அவன் ஞானி. ஸோ அந்த வகையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஞானியாக தான் இருக்கிறாரு சிம்புன்றது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் வந்து தன் மகனுக்கு வந்து ஏதாவது ஒரு மணப்பெண் அமைந்து கல்யாணம் நடக்காதான்ற அந்த ஏக்கம் வந்து எல்லா பெற்றோருக்கும் இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்ற அந்த ஆசை இருக்கும், அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது. பட் சினிமாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு வெற்றியை அடைஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட சிம்பு நான் எங்கேயுமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்லாம் சொல்லவே இல்லை. பட் அவருக்கு வந்து என்னென்னா ஒரு cinema ஒரு ஒரு பெரிய சாதிச்சுட்டு பண்ணணும்னு சில பேர் நினைப்பாங்க. இப்போ ஏற்கனவே அமைஞ்ச காதல் வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அடுத்து அமைய போகிற கூடிய அந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைஞ்ச பிறகு நம்ம பண்ணிக்கலாம், எப்படியும் அரேஞ்சு மேரேஜ் தானே, ஒரு இலக்கை அடைஞ்ச பிறகு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி கூட இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோம், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோம், நம்ம கெரியரில் இருந்து நம்ம டெவலப் பண்ண பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நான் வேலை கிடைச்ச பிறகு கல்யாணம் பண்ணிப்பேன், வேலை கிடைச்ச பிறகு கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது எப்போ வேலை கிடைக்கிறது, எப்போ வந்து சில பேர் நான் நான் வந்து நான் கவர்மெண்ட்டில் ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை நிரந்தரமான வேலை இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு சில பேர் நான் சொன்னால் கடந்து போயிட்டே இருப்பாங்க.
அதை தாண்டி சில பேர் வந்து ரிஸ்க் எடுத்து கல்யாணம் பண்ணிட்டு அவசரப்படுறவங்களும் உண்டு. பட் இவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் இருக்குது, போதுமான அளவுக்கு பணம்லாம் இருக்குது, வாழ்க்கைக்கு தேவையான பணம் இருந்தாலும் அவங்களுடைய நான் நினைக்கிறேன் சிம்புவோட கெரியர் எப்படி இருக்கலாம், அவருடைய இலக்கு எப்படி இருக்கணும்னா ஒரு லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து ஒரு பொசிஷனுக்கு வரணும். இன்றைக்கி சினிமாவில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த கெரியரை விட நம்ம அடுத்த கெரியருக்கு போய் நம்ம வந்து பெரிய வந்து ஒரு பொசிஷன் அடையணும். அந்த பொசிஷன் அடைஞ்ச பிறகு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். அதாவது வந்து இது வரைக்கும் கல்யாணம் வந்து நடக்காமல் அப்படியே தள்ளி போட்டே வராரு. ஆனால் பிரதான காரணம் கேட்டினா அவர் காதலில் வந்து ஏமாற்றப்பட்டது தான். தோல்வி அடைஞ்சார் நான் மறுபடியும் சொல்ல மாட்டேன், ஏமாற்றப்பட்டது தான். அது வந்து பெற்றோருக்குள்ள அந்த ஏக்கம் வந்து அந்த சபையில் வந்து அந்த பெண் சொல்லும் போது அது வந்து பஸ்ட் ஆகிட்டார் யார் TR. அதனால் டிஆருக்குன்னு சினிமாவில் வந்து ஒரு பொசிஷன் இருக்குது. அந்த பொசிஷன் வந்துட்டு சிம்பு வந்துட்டாரான்னு நம்ம சொல்ல முடியாது. பட் சிம்புவோட பொசிஷன் இன்றைக்கி உள்ள பொசிஷன் அது வேறு. பட் TR வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருக்குள்ள அந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து யாருமே இன்னொருத்தர் வந்து அதை ரீச்சே ஆக முடியாது. TR TR தான் என்றைக்குமே. பட் சிம்பு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து சுற்றி பார்க்கும்போது பல கலைஞர்கள் இருக்கிறாங்க. போட்டி போட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விடுறதும், ஒருத்தர் ஒருத்தர் தூக்கி விடுறதும், தூக்கி விடுறதுலாம் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் எழுந்துக்கிறதும், ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விடுறதும் இப்படி தான் ஓடிட்டு இருக்குது. சிம்புவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விடுறதுக்கு இப்பவும் தள்ளி விடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, தள்ளி விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர் எழுந்துக்கிறாரு, திருப்பி தள்ளி விடுறாங்க, மறுபடியும் எழுந்துக்கிறாரு. எப்படி இந்த சொல்லுவாங்களே அந்த சுட்டடிக்கும் சாம்பல் வந்து கிளந்துடக்கூடிய அந்த பீனிக்ஸ் பறவை மாதிரி தான் ஒரு ஒரு முறையும் வந்து விழுவார், மறுபடியும் வந்து அவரே எழுந்துப்பார். ஏன் தூக்கி விடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அந்த வகையில் நான் வந்து சிம்பு அப்படி தான் நான் பார்க்குறேன். நல்லது நடக்கட்டும்ன்றது தான் அவங்க கேட்குறேன். ஒரு மன வாழ்க்கைன்றது ஒரு மனுஷனுக்கு தேவையானது தானே. அது என்னைக்கு நடக்கும்ன்றதை அவர் வந்து அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறாரு TR, அவ்வளோதான்.
ஆனா இப்போ சிம்பு அவர்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது வேற, சினிமால கூட அவரை வந்து இப்போ பெரிய அளவுல கண்டுக்கிறது இல்லையோ யாருமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. இங்கே சில வாய்ப்புகள் வரும்போது பெரிய ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு கம்பேக் கொடுத்தாரு, மாநாடு படத்தை கொடுத்தாரு. அடுத்தடுத்து படங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில படங்கள் வந்து வணிக ரீதியில் வந்தால் வெற்றி அடையப்படலாம். ஆனால் வந்து சிம்புக்கு அந்த சிம்பு படம்னு சொல்லிட்டு தனி அடையாளத்தோடு இருந்த படங்கள் இருக்குது. அது வெந்து தணிந்த காடாக இருக்கட்டும், இன்னும் பல படங்கள் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பட் எனக்கு வந்து நான் நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து சொல்லி அடிக்கிற மாதிரி வந்து ஒரு படம் வரணும். அது வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக வந்து இப்போது வெற்றிமாறன் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த மாதிரி கூட வந்து அந்த படம் கூட அந்த மாதிரி அமையலாம் ஒரு வேளை வந்து. ஏன்னா வந்து முதல்ல சொன்னாங்க வடசென்னை டூன்னாங்க, அப்புறம் வடசென்னை டூ கிடையாது, ராஜன் வகையறான்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து புதிய கதையை ஒன்று உருவாக்கி வடசென்னையில் வந்து அந்த மக்கள் அந்த கலாச்சாரத்தை தழுவிய ஒரு படம் அதை வந்து சிம்பு பண்ணுறாரு. முதல் முறை சிம்பு வந்து வெற்றிமாறனோட இணையிறதுனால அது பெரிய பிளாக் பஸ்டராக கூட இருக்கலாம்.
சிம்பு பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வந்து வந்து எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி வந்து வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருது, அதே மாதிரி சினிமாலேயும் ஒரு வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வந்துட்டு இருக்குது. என்ன கேட்டால் தோல்வி தான் ஒரு மனுஷனை வந்து பக்குவப்படுத்தும். இன்றைக்கி சிம்பு ஒரு பக்குவப்பட்ட மனிதனாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்னென்னா அவர் பெற்ற தோல்வி தான். ஸோ ஒவ்வொரு முறையும் அவர் எழுந்துக்கிறார். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வெற்றிமாறன் பக்கம் அந்த படம் வந்து சிம்பு ஃபார்ட்டி நைன் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், தக் லைஃப் வந்து டிசாஸ்டர் மூவி தானே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இவர் எடுத்த ரிஸ்க்கு யார், சிம்பு வந்து அதில் ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு.
ஆ
இல்லை சிம்பு வந்து குழியில் தள்ளிட்டாங்கன்னு கூட சொல்ல முடியும். மறுபடியும் அதுலேருந்து மறுபடியும் எழுந்துக்கிறது அவரே தான் எழுந்துப்பார். திரும்ப தள்ளுறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. தள்ளுறதுக்கு கமலஹாசன் வந்தார், மணிரத்னம் வந்தார், எல்லாருமே வந்தாங்க தள்ளுறதுக்கு. எழுந்துக்கிறது வந்து அவரே தான் எழுந்துக்கணும். அப்படி தான் இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து வெற்றிமாறன் படத்தில் வந்து எந்த இடத்துலையும் சிம்புவுக்கு வந்து எந்த வகையிலும் வந்து கண்டுக்காமல் போயிட்டாங்க, பேசப்படும் அப்படி கிடையாது. தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிற இடத்துல அவர் இல்லவே இல்லை. தன்னைத்தானே வந்து இப்போ வந்து அந்த பணம் கொடுத்து நான் சொல்கிறேன், அந்த பணம் கொடுத்துலாம் ப்ரொமோட் பண்ணுறாங்களே அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை அவர் தான் டெசிஷன் எடுக்கிறார்.
அப்ப டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல அவர் தான் இருக்காரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சொல்கிறியோ அவங்க அம்மா சொல்லியோ கிடையாது. முழுக்க முழுக்க எல்லா முடிவும் அவர் எடுக்கிற முடிவு தான், சிம்புவோட முடிவு எடுக்கிற முடிவு தான். அங்கே அது வந்து தூக்கி விடுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து தூக்கி விடணும் கிடையாது. தூக்கி விடுறதுலாம் அந்த காலம் முடிஞ்சிச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து என் தங்கை கல்யாணி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் நடிச்சிருக்காரு இல்லையா, அந்த மாதிரியான நிறைய படங்கள் இருக்குது சின்ன சின்ன குழந்தைலேருந்து. அப்போ வந்து அப்பாவுடைய அந்த என்ன சொன்ன அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறது வருது அப்படி தான். இன்றைக்கி வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க எல்லா முடிவும் அவர் தான் எடுக்கிறார். எல்லா படமும் அவர் தான் தேர்வு செய்கிறாரு, அவர் தான் முடிகிறார். சினிமாவில் இருக்கக்கூடிய சில காழ்ப்புணர்வு, குரோத மனப்பான்மை உள்ளவங்க, விரோத மனப்ப மன மனப்பான்மை உள்ளவங்க வந்து அவரை தள்ளுறதுக்கான முயற்சி பண்ணலாம். அப்படியே தள்ளினாலும் அதில் எழுந்துக்கிறது அவரே தான் எழுந்துக்கிறாரு தவிர அப்பா வந்து தூக்கி விடல, அம்மா வந்து தூக்கி விடல, யாரும் தூக்கி விடல, அவரே தான் எழுந்துக்கிறாரு. ஸோ அதனால் இதன் மூலமாக நான் கேட்டால் நமக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். வெற்றி தோல்வி மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். சினிமா விட்டு ஓடிடலையே, இல்லை இல்லை அவ்வளோதான் இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சினிமா விட்டு விலகி போயிடல, அதே சினிமாவில் தான் இருக்கிறாரு. ஸோ ஒரு படம் இப்படி ஆயிடுச்சு, ஒரு படம் அடுத்த படம் வந்து இந்த படம் வந்து கண்டி கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து சிம்பு ஃபார்ட்டி நைன் வந்து வெற்றிமாறன் சேர்ந்து அந்த அந்த காம்போ வந்து பெரிய ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் சினிமா.
இல்ல சார், நான் இந்த கேள்வியை நான் ஏன் கேட்டேன்னு நீங்க வந்து ஒரு ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா, தனுஷ் அவர்களுடைய படங்கள் வந்துட்டு இன்னைக்கு வ- வந்தாலும் அவர் லைம் லைட்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஆனா இவர் மட்டும் லைம் லைட்ல ரொம்ப கம்மியா தான் பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குல்ல.
அப்படி இல்லை, அந்த படங்கள் வெளியாகக்கூடிய அந்த கேப்னு ஒன்று இருக்குல்ல, படங்கள் வந்து வெளியாகக்கூடிய கேப். இப்போ நான் கேட்குறேன், இதே தக் லைஃப் வந்து பிளாக் பஸ்டர் ஆயிருந்துன்னு வச்சுக்கலாம், நமக்கு அந்த எண்ணம் வராது. படங்கள் தோல்வி அடையும் போது, இரண்டு படங்கள் மூன்று படம் தொடர்ச்சியாக தோல்வி அடையும் போது, அது வணிக ரீதியாக வந்து வெற்றி அடையாத போது நமக்கு அந்த பார்வை அப்படி தோணுது. அவர் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் இருக்கிறாரு. படங்கள் தோல்வி அடையும் போது அதில் வந்து வணிக ரீதியாக வெற்றி அடையாத போது அப்போ வந்து நாங்கள் என்ன, நமக்கு ஐயோ பெரிய ஒரு கேப் கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்சிருக்கும் சிம்பு வந்து தொடர்ச்சியாக தான் இருக்கிறார். நீங்கள் சொல்லுங்கள், மாநாட்டுக்கு முன்னாடி வந்தது அது உண்மை தானே, ஒரு கேப் இருந்தது. பட் கம்பேக்ன்றது மாநாட்டுக்கு பிறகு வந்து தொடர்ந்து படத்தில் இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ எல்லாருமே வந்து வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு, வருஷத்துக்கு ரெண்டு படம் ஆயிடுச்சு சார் இன்றைக்கி உள்ள சூழல். ஸோ அதனால் இப்போ நான் சொல்கிறேன், இப்போ குபேரன் படம் தான் நீங்கள் தனுஷுன்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். நான் இல்லை, இப்போ குபேரன் படம் ஓடவே இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். படம் வந்து ஃப்ளாப் தான், எனக்கு தெரிஞ்சு ஃப்ளாப் தான் வச்சுக்கலாம். வணிக ரீதியாக ஓடவே இல்லை.
ஆமா, பெரிய வரவேற்பு இல்லை.
அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேசப்பட்ட பெரிய வரவேற்பு இல்லை, சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள படம் வந்து வந்து வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே அந்த சர்க்கிள் இருக்க தான் சார் செய்யுது. எல்லாருமே போராடுறாங்க நிற்கிறதுக்காக. அது வந்து இப்போ எல்லாம் ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு வரலையா சொல்லுங்கள்? சர்தார் போல படம் போகல நல்லா இருக்குது. வேட்டையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே கமர்ஷியல், ரஜினின்ற முகத்துக்காக அந்த படம் வந்து போச்சு. பட் வர்த்தக ரீதியாக பார்த்தீங்கன்னா வந்து வணிக ரீதியாக வந்து படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் பெரிய அளவில் சக்ஸஸ் கிடையாது. அது வேட்டையெல்லாம் சர்தார் இருந்தோம். ஆனால் அதே ஜெயிலர் டூ அடிச்சிடலையா, ஜெய் சாரி ஜெயிலர் ஒன் அடிச்சிடலையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்படி நம்ம அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
ஓகே,
இப்போ கூலி வந்து அதோடு அடிச்சிச்சு, ஜெயிலர் ஒன்றை காட்டலாம். இப்போ ரெண்டு படம் வந்து பெரிய அளவில் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு படம் வந்து ஆவரேஜ் தான். அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அதனால் வெற்றி தொலை மாறி மாறி வரும். ஒரு தக் லைஃப் டிசாஸ்டருக்கு அப்புறம் இப்போ வந்து வெற்றிமாறனோட சேர்ந்து இணைகிறாரு, ஸ்டோரி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு தகவல் இருக்குது. அப்போ வந்து படம் வந்து வெளியே வரும்போது பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்றது தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.